அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஒரு தினத்தை அடைந்திருக்கிறோம். அதாவது நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு மற்றும் பரக்கத்தான ஒரு ஜுமாவுடைய தினமாகவும் இருக்கு. இந்த நாளை நம்ம எல்லோருமே அதிகளவு அமல்களை கொண்டு அலங்கரிச்சோம் அப்படின்னா கட்டாயம் இதனுடைய பலன் நமக்கு ஏராளமாக கிடைக்கும். எப்பவுமே ஜுமாவுடைய தினத்தில் நம்ம கூடுதலான அமல்கள் செய்யக்கூடியவங்களா நம்ம இருப்போம். அதுவும் நம்ம சிறப்பாக செய்யக்கூடியது என்ன அப்படின்னா செலவாத்தை அதிகப்படுத்துவோம். இன்று நம்ம எல்லோருமே செலவாத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதில் நான் உங்களுக்கு பெஸ்ட் செலவாத்தை இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது ஹிலர் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக ரகசியமாக அல்லாஹ்விடத்துல சொன்ன ஏழு செலவாத்துக்களை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லித்தரப்போகிறேன். அந்த செலவாத் ரசுல்லாவின் மீதும் செலவாத்து சொல்லக்கூடிய முறையில் இருக்கும். இன்னும் நம் அனைவருக்காகவுமே துவாக்கள் கேட்கக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஒரு செலவாத்திற்கு பிறகு ஒரு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதாவது நம்முடைய தேவைகள் பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு செலவாத்தை எழுதி அதற்கு கீழே உங்களுடைய தேவையை எழுதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுக்காக வானவர்கள் துஆ செய்வாங்க. எப்படின்னா அந்த காகிதம் இருக்கு இல்லையா, எழுதப்பட்ட அந்த காகிதம் இருக்கும் வரை வானவர்கள் உங்களுக்காக துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட பலமான ஒரு அமலையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம சொல்ல போகிற நம்ம ஓத போகிற அந்த சிறந்த செலவாத்து இருக்கு இல்லையா, ஹிலர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது, அந்த செலவாத்தை ஓதிட்டு நீங்கள் இன்று எதை கேட்டு கையேந்தினாலும் அல்லாஹ் உங்களை ஏமாற்றவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்று இரவுக்குள்ள இதற்கான பதிலை கிடைச்சிட்டு தான் நீங்கள் தூங்குவீங்க. அந்த அளவு ஒரு நம்பிக்கையான அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக இன்றைய தினம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரசூல்லா பிறந்த ஒரு தினம். இந்த தினத்துல ரசூல்லாவை பற்றி சில வார்த்தைகள் நம்ம கட்டாயம் நம்ம இன்றைக்கு நினைவு கூற வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். சில முக்கியமான தகவல்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயது என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வயது. அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்திற்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான். ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களுடைய வரலாற்றை எப்படி வச்சிருக்கிறான் அப்படின்னா இன்று பிறந்த பச்சிளம் குழந்தையை போல பசுமையாகவே அல்லாஹாலா வச்சிருக்கிறான். நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா சிறந்த கணவர், சிறந்த தந்தை, சிறந்த மகன், சிறந்த அரசர், சிறந்த தோழர், சிறந்த ஒரு மனிதராக இந்த பூமியில வாழ்ந்திருக்காங்க.
தனி மனிதராக சாதித்தவர்கள் நம்முடைய ரசூல்லா. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பூமியில் எவ்வளவோ சாதித்தவர்கள் இருக்கிறாங்க, பெரும் பணக்காரர்கள் இருக்கிறாங்க, விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க, இன்னும் சொல்லணும் அப்படின்னா நிறைய மனிதர்கள் இருக்காங்க, நிறைய கேட்டகரியில் இருக்காங்க, நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இந்த பூமியில் சில நாடுகளை ஆண்ட மன்னர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுருக்கமாக இருக்கும். வாழ்க்கை வரலாறு எங்கேயுமே துல்லியமாக இருக்காது. அவங்க செஞ்ச அந்த விஷயம் மட்டும்தான் இன்று வரை பேசப்படுது. ஒரு மனிதர் கரண்ட்டை கண்டுபிடிச்சாரு, ஒரு மனிதர் டெலிஃபோனை கண்டுபிடிச்சாரு. இப்படி அவங்களுடைய கண்டுபிடிப்புகள், அவங்க செஞ்ச சாதனைகள் மட்டும்தான் சொல்லப்படுதே தவிர அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய குணம் என்ன, அவர்கள் எங்கே பிறந்தார்கள், எங்கே வளர்ந்தார்கள் அப்படின்னு கேட்டால் துல்லியமான பதிவு எங்கேயுமே இருக்காது. ஆனால் நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்க, அல்லாஹ் தஆலா அற்புதமாக வச்சிருக்காங்க. அவங்க எங்கே பிறந்தாங்க, யார் அவர்களுக்கு பிரசவம் பார்த்தது, அவங்க ஒரு வயசுல என்ன பண்ணாங்க, ரெண்டு வயசுல என்ன பண்ணாங்க, எப்படி வளர்ந்தாங்க, இன்னும் அவங்க பிறந்தது முதல் கபூரில் வைக்கப்படும் போது கூட இருந்தவர்கள் யார், கடைசியாக மண்ணை அள்ளி போட்டவங்க யார் அப்படிங்கிற முதற்கொண்டு அல்லாஹ் தஆலா துல்லியமாக வச்சிருக்கிறான். சுபஹானல்லாஹ். இன்னும் அவங்க எப்படி சிரிச்சாங்க, எப்படி அழுதாங்க, எந்தெந்த இடத்துல அவங்க அழுதாங்க, இன்னும் எப்படி அவங்களுடைய சந்தோஷம் இருந்தது, அவங்களுடைய தலைமுடி எப்படிப்பட்டது, இன்னும் அவங்க ஒரு குச்சி வச்சிருந்தாங்களாம், அந்த குச்சி எப்படிப்பட்டது, அவங்க கூட இருந்த ஒரு குதிரை எப்படிப்பட்டது, அது எங்கே பிறந்தது, அது எங்கே வளர்ந்தது, அது கடைசியில் என்ன ஆனது, இந்த மாதிரி அவங்க உபயோகப்படுத்தின பொருள்ல இருந்து அவங்களுடைய குணம் முதற்கொண்டு அல்லாஹ் தஆலா பசுமையாகவே வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, உறவுகளோடு அவங்க எப்படி நடந்தாங்க, எப்படிப்பட்ட கணவனாக இருந்தாங்க, எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தாங்க, எப்படிப்பட்ட ஒரு தோழராக இருந்தாங்க, எப்படிப்பட்ட தலைவராக இருந்தாங்க, இன்னும் அவங்க வாழ்க்கையில் யாரை சந்திச்சாங்க, எங்கே போனாங்க, எங்கே வந்தாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா இன்று வரை அழியாமல் பாதுகாக்கிறான். அது மட்டும் இல்லை, அவங்க எத்தனை முறை மருதாணி போட்டாங்க, அவங்களுடைய விரல்களில் போடப்பட்ட அந்த மோதிரம் இருக்கு இல்லையா, அது மோதிர முத்திரை. அதாவது அவங்க கடிதம் எழுதுனாங்க அப்படின்னா அந்த மோதிரத்தை வச்சு ஒரு முத்திரை பண்ணி கொடுப்பாங்களாமா. அந்த மாதிரி அந்த மோதிரம் என்ன ஆனது கடைசியில், அவர்களுடைய முடி எப்படி இருந்தது, அவங்க எப்படி உட்காருவாங்க, எப்படி நடப்பாங்க, எப்படி சிரிப்பாங்க, இன்னும் குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, பெரியவர்கள்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, இன்னும் ஆண்கள் பெண்கள் விலங்குகள் எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. இன்னும் எதிரிகள் கிட்ட கேட்டால் கூட நல்ல விதமாக சொல்கிற அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவங்கள பரிசுத்தமாக வச்சிருக்கிறான்.
இதனால தான் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, உன்னை அல்லாஹ் பார்ப்பது போலவே உன்னுடைய வாழ்க்கையை நீ அல்லாஹுவுக்கு வழங்கு, அல்லாஹுவுக்கு பயப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தனிமைப்பட்ட வாழ்க்கை எப்படி பரிசுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு அமல் செய்கிறத விட தனிமையில் ஒரு சின்ன ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க, அமல் இல்லை, அல்லாஹுவை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க, அந்த கண்ணீருக்கு தான் அல்லாஹாலாவிடம் மதிப்பு இருக்குது. அது போல தான் நம்முடைய ரசூல்லாவினுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப தூய்மையானது. இதனால தான் ரசூல்லாவினுடைய சம்பவங்களை எழுதப்பட்ட ஒரு லட்சம் சஹாபிகளுடைய சரித்திரங்கள் இன்று வரை பாதுகாக்கப்படுது. அவங்க எப்படிப்பட்டவங்க, நபி அவங்களுடைய வரலாறை எழுதக்கூடிய அளவிற்கு அல்லாஹாலா அவங்கள எந்த அளவுக்கு படைச்சான், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே ரசூல்லாவினுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரே ஒரு விஷயம் மிக தெளிவாக இருக்கும். அவங்க ரொம்ப ரொம்ப இரக்கமானவங்க, ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப பண்பானவங்க, எந்த இடத்திலும் தேவையில்லாமல் இன்னும் கோபப்படாத ஒரு நபி. மற்ற நபிமார்களுக்கு கூட கோபம் கொண்ட நபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில நபிமார்கள் இருக்காங்க. ஆனால் நம்முடைய ரசூல்லாவை பற்றி கேட்டால் எதிரிகள் கூட நல்ல விதமாக சொல்லக்கூடிய அளவிற்கு இரக்கமானவங்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம எல்லோரும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். எனவே அவங்களுடைய இரக்கம்தான் இன்று வரை பேசப்பட்டு வருது. எனவே நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல முறையில், அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில், இன்னும் நம்மை சார்ந்தவர்கள் நம்மை விரும்பக்கூடிய முறையில் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகம் மட்டுமல்ல மறு உலகமும் நமக்கு வசமாக மட்டுமே இருக்கும். நபி அவர்கள் எப்படி இரக்கமானவங்களா, அன்பானவங்களா, இன்னும் புத்திசாலியா, ரொம்ப தெளிவானவங்களா, அறிவானவங்களா, சுறுசுறுப்பானவங்களா, ஈமான்தாரியா இருந்தாங்களோ அது போல நம்மளும் வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். ரசூலாவை போல யாராலையும் வாழ முடியாது. ஆனால் அவர்களுடைய உம்மத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு அதிலிருந்து சில தாக்கம் வந்துடணும், அதிலிருந்து சில படிப்பினையை பெற்று நம்மளும் அது போல வாழ முயற்சிக்கணும். இதைத்தான் ரசூல்லாவும் விரும்புவாங்க. எனவே இன்றைக்கு ரசூல்லாவை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது அந்த நம்ம ஓத போகிற அந்த சிறந்த ஹிலர் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹும் மக்ஃபிர் லி உம்மத்தி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் மர்ஹம் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் மஸ்லிஹ் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் மஸ்துர் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் மஜ்புர் உம்மத்த சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் ஃபர்ரிஜ் அன் உம்மத்தி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும் மன்சுரில் இஸ்லாம வல் முஸ்லிமீன, அல்லாஹும் மக்ஃபிர் லனா வலில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வாஸ்லிஹும் வாஸ்லிஹ் ذات பைனிஹிம் வ அல்லிஃப் பைன குலூபிஹிம் வ ஜஅல் ஃபீ குலூபிஹிமுல் ஈமான வல் ஹிக்மத. இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான எங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களை நேர் வழிப்படுத்துவாயாக, சீர்திருத்துவாயாக, சாலிகானவர்களாக மாற்றுவாயாக. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான எங்களை பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பாயாக. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான எங்களுக்கு பலப்படுத்துவாயாக, இன்னும் வளப்படுத்துவாயாக. அல்லாஹுவே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களான எங்களுக்கு பிரச்சனையின் முடிச்சுக்களை நீக்கி வைப்பாயாக. அல்லாஹுவே, முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹுவே, முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இன்னும் முஃமினான ஆண்கள் பெண்கள் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை சீர்திருத்துவாயாக, இன்னும் எங்களுடைய இதயங்களில் ஒன்றிணைந்து ஈமானை பலப்படுத்துவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இதில் நம்ம எல்லோருக்கும் தேவையானது இருக்கு. இந்த செலவாத்துக்களை இன்ஷா அல்லாஹ் இன்று நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகோ அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகோ நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துஆவை நீங்கள் கேளுங்க. இது ஹிலுர் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பங்களை பூர்த்தியாக்கி கொடுத்த செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. கட்டாயம் இதை ஓதிக்கோங்க. இதில் கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களும் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். இப்போ இன்னும் ஒரு மகத்தான அமல் சொல்கிறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது எழுதி வச்சோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு அது கிடைக்கும், வானவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த காரியத்தை நடத்தி தர்றதுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த அமல் என்ன, அதை பற்றிய ஹதீஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யார் என் மீது புத்தகத்தில் எழுத்தில் செலவாத்து சொல்வாரோ புத்தகத்தில் என் பெயர் இருக்கும் வரை மலக்குமார்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது, கட்டாயம் வானவர்கள் நம்மளை கவனிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு முறை நீங்கள் எழுதி வச்சுட்டு அதற்கு கீழே உங்களுடைய ஹாஜத்தையும் நீங்கள் எழுதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆவை கேளுங்க. அல்லாஹ்வே, இந்த செலவாத்தினுடைய பரக்கத் கொண்டு என்னுடைய இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி கொடிய அல்லாஹ்னு கேட்டுட்டு அதை பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ எந்த செலவாத்தை எழுதலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம எல்லாருக்காகவுமே கேட்கக்கூடிய ஒரு செலவாத்தா இருந்துச்சு அப்படின்னா அதை கொண்டும் நமக்கு ஏராளமான நன்மை கிடைக்கும், உடனடியாகவும் நம்முடைய துஆக்கள் கபூலாகும்.
அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக்கே வ ரசூலிக்கே வாலல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹ்வே, உன்னுடைய அடியாரும் உன்னுடைய தூதருமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அனைத்து முஅமினான ஆண்கள் பெண்கள் இன்னும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் உனது அருளை இறக்கி வைப்பாயாக. சுபஹானல்லாஹ். இதை ஒரு தடவை ஓதிட்டு ஒரு தடவை நீங்கள் அரபியில் எழுதி நீங்கள் அதற்கு கீழே உங்களுடைய துஆவை நீங்கள் பெரிய ஹாஜத்தை எழுதி அதை வந்து பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. இன்றைக்கு இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கு ரபியுல் அவல் பிறை பன்னெண்டில் நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா இந்த நாளின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஹாஜத்தை வெகு விரைவாக கபூலாக்கி தருவான். இன்றைக்கு நம்ம ரெண்டு மிக முக்கியமான அமலை பார்த்துருக்கோம். இன்னும் ரசூலாவை பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.